யாழ்ப்பாண JK.பாய்-செவ்வந்தி தொடர்பு புலனாய்வுத்துறை ஊடாக யாருமறியாத திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. மனுஷ நாணயக்காரவுக்கு நீதிமன்றம் பிணை. தீபாவளியை முன்னிட்டு விசேட பாடசாலை விடுமுறை. 7 மாவட்டங்களுக்கு மஞ்சள் மண் சரிவு எச்சரிக்கை. ராஜஸ்தானில் பேருந்து விபத்து, 20 பேர் உயிரிழப்பு. வெனிசுலா கப்பல் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல், 6 பேர் உயிரிழப்பு. சாவகச்சேரியை பூர்வீகமாக கொண்ட தக்ஷாயினி நந்தகுமார் மற்றும் கிளிநொச்சியை சேர்ந்த ஜீவராசன் கனகராசன் ஆகியோரை செவ்வந்தி குழுவினர் தங்களது நாசகார வேலைகளுக்காக ஈடுபடுத்திக் கொண்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தமிழர்கள் செறிந்து வாழும் இந்த பகுதிகளில் இருந்து தாக்குதலுக்கான சூத்திரதாரிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த குற்றவாளிகளுடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மேற்கொண்டவர்களுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கையின் புலனாய்வுத்துறையை கட்டமைக்கும் எண்ணத்தில் அரசாங்கம் உள்ளது. இருந்தபோதும் இலங்கை புலனாய்வாளர்களின் செயற்பாடுகள் அரசாங்கத்தின் முன்னேற்ற நடவடிக்கைகளுக்கு ஏற்றதாக இல்லை என்றும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஷாரா செவ்வந்தியை கெஹெல்பத்தர பாத்மே காட்டிக் கொடுத்துள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. கெஹெல்பத்தர பாத்மேவின் ஆலோசனையின் பேரில் JK.பாய் என்ற சந்தேக நபர் இஷாரா செவ்வந்திக்கு அனைத்து உதவிகளையும் செய்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு JK.பாய் என்ற சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் செவ்வந்திக்காக கெஹெல்பத்தர பாத்மேவினால் 1.5 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் இஷாரா செவ்வந்தியின் வரவு நாட்டுக்கு பல விடயங்களை வெளிப்படுத்தப் போகிறது என்ற பதட்டத்தில் இன்னும் பல குற்றமுகங்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேலில் தொழிலுக்கு ஊழியர்களை அனுப்புவதில் முறைகேடு நடந்ததாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவுக்கு பிணை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்தின் போது இஸ்ரேலில் வேலைக்கு ஊழியர்களை அனுப்புவதில் நடந்த முறைகேடு தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்தில் இன்று ஆஜரான போது அவர் கைது செய்யப்பட்டார். கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம முன் அவர் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தீபாவளியை முன்னிட்டு தீபாவளிக்கு மறுதினமான எதிர்வரும் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சபரகமுவ மாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவது குறித்து பெருந்தோட்ட சமூக அபிவிருத்தி மற்றும் உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் சபரகமுவ மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சாமர பமுனு ஆராய்ச்சிக்கு விடுத்த ஆலோசனைக்கு அமைய தீபாவளி தினத்துக்கு மறுநாளான 21ஆம் தேதி சபரகமுவ மாகாண தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த தீபாவளி தினத்துக்கு மறுநாள் தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படுவதால் அதற்கு பதிலாக எதிர்வரும் 25ஆம் தேதி சனிக்கிழமை பாடசாலையை நடத்துமாறும் மற்றும் இது சம்பந்தமாக சபரகமுவ மாகாணத்தில் உள்ள சகல தமிழ் பாடசாலைகளுக்கும் கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாகவும் மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சாமர பமுனு ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையின் காரணமாக 7 மாவட்டங்களில் உள்ள பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு முன்கூட்டிய மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பு வெளியிட்டுள்ள மண் சரிவு எச்சரிக்கையானது இன்று மாலை 7:30 மணி முதல் நாளை மாலை 7:30 மணி வரையில் அமலில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பின்வரும் பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு முதலாம் நிலை மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டம் உடுநுவர பிரதேச செயலக பிரிவு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள், மாத்தளை மாவட்டம் பல்லேபொல மற்றும் அம்மன்கங்க கோரளை பிரதேச செயலக பிரிவு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள், கேகாலை மாவட்டம் யட்டியாந்தோட்டை மற்றும் ரம்புக்கணை பிரதேச செயலக பிரிவுகள், குருநாகல் மாவட்டம் ரிதிகம மற்றும் அளவு பிரதேச செயலக பிரிவுகள், கம்பகா மாவட்டம் அத்தனகல பிரதேச செயலக பிரிவு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள், மொனராகலை மாவட்டம் மெதகம பிரதேச செயலக பிரிவுகள், காலி மாவட்டம் நெலுவ பிரதேச செயலக பிரிவு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள். ராஜஸ்தானில் தனியார் பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் 20 பேர் வரை உயிரிழந்தனர். நேற்றைய தினம் ராஜஸ்தானின் ஜெய்சால்மர் பகுதியிலிருந்து 57 பயணிகளோடு தனியார் பேருந்து ஒன்று ஜோத்பூர் சென்றது. தைஹாத் பகுதியில் இருக்கும் இந்திய ராணுவ நிலையம் அருகே அந்த பேருந்து திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் இதில் 3 பெண்கள், 3 குழந்தைகள் உட்பட 20 பேர் கொல்லப்பட்டனர். இந்த விபத்தில் பலத்த காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த தீயணைப்பு படை மற்றும் போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு வைத்தியசாலைகளுக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். வெனிசுலா கடற்கரையில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருந்த கப்பல் மீது அமெரிக்க கடற்படை தாக்குதல் நடத்தியதில் 6 பேர் கொல்லப்பட்டனர். இது தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறுகையில், போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட வெனிசுலா நாட்டு கப்பல் மீது அமெரிக்க படைகள் நடத்திய தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டனர். இந்த கப்பலில் போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கையை மேற்கொண்ட போதே குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டது. குறித்த கப்பல் சட்டவிரோதமாக போதைப் பொருள் கடத்தலோடு தொடர்பு பட்டுள்ளது என்பதை உளவுத்துறை உறுதிப்படுத்தியதை அடுத்து சர்வதேச நீரிணைகளில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் அமெரிக்க படைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.